வீடு துடைக்க இனி விலை கொடுத்து லிக்விட் வாங்கவே தேவையில்லை, வேப்பிலை போதும். வீட்டில் நாம் எல்லோரும் தினசரி செய்யும் வேலைகளில் ஒன்றுதான் வீடு துடைப்பது. வீடு துடைப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வீடு சுத்தமாக இருந்தால்தான் நாமும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் சுத்தமாக இருக்க முடியும். வீட்டை துடைக்க நாம் கடைகளிலெல்லாம் அதிக விலை கொடுத்து கண்ட கண்ட லிக்விடுகளை வாங்கி உபயோகிக்கிறோம். ஆனால் அதை பயன்படுத்தி வீடு துடைத்தாலும் வீடு ஒரு வாசனையோடு இருக்காது. ஆனால் இதுவே நாமே வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்து தயாரித்து லிக்விட் யூஸ் பண்ணலாம். வீடும் சுத்தமாக இருக்கும், மனமுடன் இருக்கும், கிருமிகளும் அண்டாது, காசும் செலவாகாது. அந்த லிக்விடுகளை தயாரிக்க வெறும் வேப்பிலை சூடம் போதும். முதலில் ஒரு பாத்திரத்தில் போதிய அளவு தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு புதிய வேப்ப இலைகளை போட வேண்டும். அதை அடுப்பில் வைத்து பதினைந்து முதல் இருபது நிமிடம் வரை நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்த பிறகு தண்ணீரின் நிறம் பச்சை கலராக மாறும். அதுவே சரியான பக்குவம். அதன் பிறகு அதை அடுப்பிலிருந்து இறக்கி குளிர வைக்க வேண்டும். பின்பு அதை ஒரு பாட்டிலில் ஊற்றி கொஞ்சம் உப்பு, அதனுடன் ஒரு பத்து சூடத்தை நுணுக்கி போட வேண்டும். ஒரு பாட்டில் அளவிற்கு தயாராகிவிடும். இதை நாம் ஒரு மாதம் முழுவதும் யூஸ் பண்ணலாம். எத்தனையோ நன்மைகள் கிடைக்கிறது. வேப்ப இலையின் இயற்கை கிருமி நாசினி தன்மை வீட்டில் உள்ள தொற்று பரவலை தடுக்கிறது. வீடுகள் கரப்பான் பூச்சி, கொசுக்கள் போன்றவை வீட்டிற்குள் வராமல் தடுக்கிறது. ரசாயன கலவை இல்லாததால் குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு பாதுகாப்பானது. சுவாச கோளாறு, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கிறது. வீட்டு சூழலில் இயற்கையான சுத்தமும் மனமும் கிடைக்கிறது. அதனால் முடிந்த அளவு இனிமேல் நாம் கடையில் வாங்கும் லிக்விடுகளை தவிர்த்து வீட்டிலேயே இப்படி சுத்தமானதை செய்து பயன்படுத்தினால் உடம்பும் வீடும் என்றும் நன்றாக இருக்கும்.